இயேசு கிறிஸ்து தான் பெருமை பாராட்ட தகுதி உள்ளவர். அப்படி அவர் அவ்வளவு பரிசுத்தம் உள்ளவர், அவ்வளவு ஜெபம், அவ்வளவு தியாகம், அவ்வளோடு நின்னவர். அவரே பெருமை பாராட்டுவதில்லை. நீ ஏன் என்ன நல்ல போதகன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உன் விசுவாசம் உனக்கு ரட்சிப்பை கொண்டு வந்துச்சு, உன் விசுவாசம் உனக்கு அற்புதத்தை கொண்டு வந்துச்சு அப்படித்தான் சொல்றாரு. ஏன் வல்லமை அப்படின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லையே. இந்த தாழ்மை இயேசு கிறிஸ்துவிடத்திலே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தாழ்மை.
உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நெருக்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். எழுப்புதல் அக்கினி என்ற இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உலகமெங்கும் மாபெரும் எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்ற தேவன் நம்மை முன்குறித்து அழைத்திருக்கிறார். சீஷர்களாக அழைக்கப்பட்ட நாம் இயேசுவை போல மனத்தாழ்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவன் உங்களை பயன்படுத்தும் போதும் உயர்த்தி மேன்மைப்படுத்தும் போதும் பெருமைக்கு இடம் கொடாமல் தாழ்மையாக நடந்து கொள்ள உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் மேன்மேலும் புது கிருபைகளை உங்களுக்கு தந்தருளி உங்களை பயன்படுத்துவார். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
நாம் இந்த நாட்கள்ல இயேசுவினுடைய சீஷர்களாக இருப்பது, இயேசுவை பின்பற்றுவது, அதை குறித்து தியானித்துக் கொண்டே வருகிறோம். இயேசுவினுடைய அடிச்சுவட்டிலே நடக்கும்படிக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவை போல மாறணும், அவரை போல வாழணும் என்கிற தாகமும் விருப்பத்தோட நாம் இயேசுவின் அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டும். அவருடைய அன்பை நாம் தியானித்திருக்கிறோம். அவருடைய மனதுருக்கம், அவருடைய ஆத்ம பாரம், அவருடைய சாந்த குணம், இதெல்லாம் தியானித்து இயேசுவை போல நம்ம மாறுவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். இன்றைக்கும் இயேசுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியத்தை தியானிக்கலாம். முதலாவது மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். இயேசு சொல்றாரு, என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்க, நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவுடைய மனத்தாழ்மை, அவரை போல நம்ம மாறணுமானால் அவருடைய மனத்தாழ்மை நமக்கு வரணும். அதை நம்ம வாஞ்சிக்கணும், விரும்பணும், அதை குறித்து தியானிக்கணும், ஜெபிக்க வேண்டும்.
அதனால் அவரை போல ஒரு மன தாழ்மை நமக்கு அவசியம். தாழ்மைன்னு சொல்லும்போது சிலர் உடையிலே தங்களை தாழ்த்துவார்கள். பார்த்திருக்கீங்களா? உடையிலே தங்களை தாழ்த்தி கொள்ளுவது அது ஒரு தாழ்மை அப்படின்னு அவங்க நினைத்து கொள்ளலாம். ரெண்டாவது ஒரு தாழ்மை என்னன்னு சொன்னா, பேச்சில ரொம்ப தாழ்மையா பேசுவாங்க. அது மாதிரி தன்னை தாழ்த்துவதாக பேசிக்கொள்ளுகிற மக்களை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி உடையில பேச்சில பல சூழ்நிலையில தாழ்மையா இருப்பதை போல பேசுவது. ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய தாழ்மை மனத்தாழ்மை. இருதயத்துல அந்த தாழ்மை காணப்படணும். நமக்கு உள்ளுக்குள்ள அந்த தாழ்மை முதலாவது உண்டாக வேண்டும். உள்ளுக்குள்ள பெருமை வச்சுக்கிட்டு வெளியே தாழ்மை இருப்பதை போல பேசுவது, உள்ளே பெருமை வைத்து கொண்டு தாழ்மையா இருப்பதை போல நாம் நம்மை உடை உடுத்திக் கொள்வது அதல்ல காரியம். நம்முடைய இருதயத்துல தாழ்மை அவசியம். அதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து மன தாழ்மை உள்ளவராய் இருந்தார். ஆண்டவர் அந்த தாழ்மை எனக்கு வேண்டும் என்று நான் இயேசுடைய தாழ்மையை தியானித்து தியானித்து ஜெபித்திருக்கிறேன். அந்த தாழ்மை எனக்கு தாரும் ஆண்டவரே என்பதாக நாம் அப்படி ஜெபிக்கணும். அநேக ஊழியருடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா இயேசுவனுடைய தாழ்மையை நீங்கள் பார்க்க முடியும். சகோதரர் டிஜேசி தினகரன் அவர்கள் உலகமெல்லாம் தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனிதர். எத்தனை லட்சம் மக்கள் அவங்க மூலமா ரட்சிக்கப்பட்டாங்க, பிரபலமானவங்களா ரட்சிக்கப்பட்டு தொடப்பட்டாங்க. கர்த்தர் கொண்டு செய்த பலத்த அற்புதங்கள், மகிமையான காரியெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா அவங்களை தேவன் இவ்வளவு பயன்படுத்த என்ன காரணம்னா அவங்களுடைய மன தாழ்மை. அவங்களோட நெருங்கி பழகுனாதான் தெரியும். அவங்களுடைய வெளியுள்ள காரியத்தை வைத்து நம்ம எதையுமே டிசைட் பண்ண முடியாது. ஒரு மனிதரோட பேசி அவங்களுடைய இருதயத்தின் காரியத்தை அறிந்தாதான் அவங்க உண்மையான சுபாவம் நமக்கு தெரியும். பல முறை சகோதரரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு முறை நான் அவங்கள பார்க்க போயிருந்தப்போ அவங்க சொன்னாங்க, தம்பி எனக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பெரும்பாலும் போகும்போதெல்லாம் இப்படிதான். நான் கொஞ்சம் ஆரம்பத்துல பயந்துட்டேன். ஆனா அவங்க அவ்வளோ தாழ்மையா நம்முடைய ஜெபத்தை விரும்புவாங்க. மற்றவங்க நமக்கு தனக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதுவே ஒரு பெரிய தாழ்மை தானே. அவ்வளோ பெரிய தேவனால் பயன்படுத்துகிற தேவ மனிதர் சாதாரண ஆட்களை பார்த்து எனக்கா ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அது மாத்திரம் இல்லை, அன்றைக்கு நான் போயிருந்த போது அவங்க மும்பையில நடக்கிற கூட்டத்துக்கு ஆயத்தமாக்கி பிறகு ஈவினிங் போக வேண்டும். அப்போ அவங்க சொன்னாங்க, தம்பி இன்னைக்கு மும்பைக்கு நான் போகணும், அங்கே கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது, அங்கிருந்து ஒரு ஆள் லெட்டர் எழுதியிருக்கிறார். அவங்க மனதில் உள்ள நிறைய காரியத்தை ஷேர் பண்ணுவாங்க ஒவ்வொரு முறை போகும்போதும். அப்ப அவங்க சொன்னாங்க, மும்பையிலேருந்து ஒரு ஆள் எனக்கு லெட்டர் எழுதியிருக்கிறார். பெரிய லெட்டர் தம்பி அவர் எழுதியிருக்கிறது. உங்களை பற்றி மற்றவங்களாம் இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்றாங்க, நீங்க அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் சொல்றாங்க. ஆனா நீங்க ஆண்டவரால் வல்லமையா பயன்படுத்துறது எனக்கு தெரியும். அதனால இப்படிலாம் சொல்றாங்களே, அதை எனக்கு விளங்க பண்ணுங்க, அதுக்கு விளக்கம் கொடுங்க. ஏன் அவங்கள பற்றி இப்படி பேசுறாங்க, உண்மை என்னன்னு எனக்கு விளக்கம் கொடுங்க. இதெல்லாம் நீங்க அப்படி உண்மையா விளக்கம் கொடுத்து எனக்கு மனசுக்கு திருப்தியா இருந்தா மும்பை கூட்டத்துல நான் வந்து வாலண்டியரா உதவி செய்யறேன், ஹெல்ப் பண்ண, உள் கூட்டத்துல வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி அப்ப ரியல் லெட்டர் தம்பி எனக்கு அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, அவர் என்னென்னோ கேள்வியெல்லாம் கேட்டு அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு பெரிய கேள்வி கேட்டு எழுதியிருக்கிறார் தம்பி. நமக்கு எங்க அதுக்கு நேரம் இருக்குது? நான் வந்து ஒரு சாதாரண மனிதன். அவங்க சொன்னாங்க, நான் ஒரு சாதாரண மனிதன், ஆண்டவர் கிருபையா பயன்படுத்துறார். நம்ம பம்பாய்க்கு போறது எதுக்கு? அங்க வரக்கூடிய இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இயேசுவை அறியணும், அந்த இயேசுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு நமக்கு ஜெபித்து ஜெபித்து நான் போறேன். இவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல நமக்கு எங்க நேரம் இருக்குது தம்பி? அவர் இப்படி கேட்டிருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிற ஆத்துமாக்களுக்கு தான் நம்ம ஊழியக்காரனா ஆண்டவர் அனுப்புகிறார். நான் ஒரு சாதாரண மனிதன் தானே, அந்த மக்களுக்காக என்னை பயன்படுத்துறார், அவ்வளவுதான் என்பதா சொன்னாங்க. அதனால பாருங்க, அவங்க பேசும்போது நான் கவனித்தேன், நான் ஒரு சாதாரண மனிதன், அங்க வரக்கூடிய இந்த மக்களுக்காக ஆண்டவர் கிருபையா என்னை பயன்படுத்துகிறார், அவ்வளவுதான். அதான் அவருடைய இருதய தாழ்மை. அது மாத்திரம் இல்ல, பிரதரை நான் கவனிச்சிருக்கிறேன், மற்ற எந்த ஊழியக்காரர் போனாலும் தன்னை விட ஒரு பெரிய ஊழியக்காரனை நினைச்சு அவங்க மரியாதை கொடுத்து அவங்க கனப்படுத்துவாங்க. அதை நான் நேர்ல பார்த்திருக்கிறேன், பல முறை பார்த்திருக்கிறேன். அதான் தாழ்மை. மற்றவர்களை நம்மில மேன்மையாய் கருதுகிறோம் பார்த்தீங்களா, அதான் தாழ்மை. அந்த மாதிரி ஒரு தாழ்மை, மன தாழ்மை, இருதயத்துல தாழ்மை. இந்த தாழ்மை இயேசு கிறிஸ்துவிடத்திலே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தாழ்மை. ஒரு சமயம் ஒரு வாலிபன் வந்து சொல்றான், நல்ல போதகரே, இயேசுவை புகழுகிறான். இயேசு திருப்பி கேட்கிறாரு, நல்ல போதகன் என்று என்னையே சொல்ற? பிதா ஒருவர் தான் நல்லவர். அதாவது ஆண்டு அங்கே சுட்டி காண்பிக்கிறார், அவர் தான் நல்லவர் என்பதை சுட்டி அந்த ஒரு மன தாழ்மையை இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தார். அது மாத்திரம் இல்ல, நீங்க வேத புஸ்தகத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்க முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 13 அதிகாரத்துல 13-15 வசனம் வரைக்கும் ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றார். தன்னுடைய சீஷர்களோடு ராவிருந்துக்கு பந்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் தன்னுடைய அறையில ஒரு சீலையை கட்டி கொண்டு சீஷருடைய கால்களை கழுவுகிறார். தன்னுடைய சீஷருடைய கால்களை கழுவி, யூதருடைய அந்த முறைமை அதன்படி அவர் கால்களை கழுவி அவங்களோட பந்தி அமருகிறார். அப்ப ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றார், நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள், நீங்கள் சொல்லுவது சரியே, நான் அவர்தான். முதல்ல அதை கவனிங்க. சில ஆட்கள் இன்னைக்கு இருக்காங்க, இயேசு தன்னை ஆண்டவர்னு சொல்லவே இல்லை, எங்க இருக்குது பைபிள்ல அப்படின்னு சில ஆள் விதண்டாவாதம் பேசுற சில ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப சேலஞ்சா பேசுவான் பெரிய ஆட்களை வச்சு, எங்க இயேசு தன் ஆண்டவன் எங்க சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு. இங்க சொல்லி இருக்கிறார்ல, நீங்க என்னை போதகரம் ஆண்டவர்னு சொல்றீங்கன்னா அவர் தான், நான் ஆண்டவர் தான், நான் போதகர் தான் இயேசுவே சொல்றாரு அங்க. இது மாதிரிதான் உண்மை. அடுத்து சொல்றாரு, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்ததைப் போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்றார். உங்களுக்கு ஒரு மாதிரியை காணுதான் மாதிரி, எக்ஸாம்பிள் இயேசு கிறிஸ்து தான். ஒரு எப்படி நீங்க தாழ்மையா இருக்கணும்ன்றதை ஆண்டவர் காண்பிக்கிறார். சீஷருடைய கால்களை கழுவி அந்த அளவுக்கு உங்களை நீங்க தாழ்த்தணும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு கொஞ்சம் ஒரு அபிஷேகம் வந்துட்டு கிருபை வந்துட்டு ஆண்டவர் பயன்படுத்த ஆரம்பிச்ச உடனே உள்ளுக்குள்ள அறியாமலே பெருமை அப்படியே எழும்ப ஆரம்பித்து விடுகிறாரு. நம்ம ரொம்ப கவனமா இல்லாட்டா இந்த பெருமை கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே நுழைந்து நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடும். இயேசுவை போல நம்ம தாழ்மை உள்ளவர்களாய் இருக்க நம்ம கற்றுக்கொள்ளணும், ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும் அந்த தாழ்மையை. சகோதரர் டிஜேஸ் அவங்க இன்னொரு சம்பவத்தை ஒரு முறை சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, டிஎல் ஆஸ்பான் தெரியுமா தம்பின்னு கேட்டாங்க. டிஎல் ஆஸ்பான் எனக்கு தெரியும், நான் அவருடைய புக்கெல்லாம் வாசித்திருக்கேன், மேகசின்லாம் வாசித்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ ஒரு அனுபவத்தை அவங்க சொன்னாங்க. என்ன நல்ல கவனிங்க பிரதர், இந்த டிஎல் ஆஸ்பான் என்கிற தேவ மனிதர் அவங்க மதுரைக்கு வந்திருந்த சமயம் பிரதர் டிஜேஎஸ் தினகரன் ஒரு வாலிபனாயிருந்து அந்த கூட்டத்தில் இப்ப அற்புதம் நடக்கிறத பார்த்துதான் எனக்கு இந்த அபிஷேகம் வேணும், என்னையும் இப்படி பயன்படுத்தணும்னு ஜெபம் பண்ணி அந்த கிருபையை அதன் பிறகுதான் பெற்றுக்கொண்டாங்க. இது அவங்களே சொல்லி இருக்கிறாங்க. அவர் தான் அந்த டிஎல் ஆஸ்பான் என்ற அமெரிக்க ஊழியக்காரர். அவங்க மூலமா தான் இவங்க அந்த அபிஷேகம் பெற்று அப்படி ஊழியம் செய்யணும்னு தரிசனம் பெற்றாங்க. அதனால அவர் பார்க்கணும்னு இவங்களுக்கு உள்ளத்துல ஆசையா. அமெரிக்காவில் ஒரு சமயம் பிரதர் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க அமெரிக்கா போயிருந்த போது ஓய்வில் இருந்தாங்க. அப்போ இந்த டிஎல் ஆஸ்பார்னை பார்க்க முடியுமா அப்படின்னு விசாரிக்க சொன்னபோது யாரோ அவங்க உள்ளவங்க கனெக்ட் பண்ணிட்டாங்க. போய் பேசினாங்க. பிரதர் டிஜிஎஸ் தினகரன் ஒரு தேவ மனிதர், இந்தியாவில் இப்படிலாம் ஊழியம் செய்கிறாங்கன்னு சொல்லி உங்களை பார்க்க விரும்புகிறாங்கன்னு. அவங்க இது மாதிரி கொஞ்சம் சிக்காகி ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து இளைப்பாரி கொண்டிருக்கிறாங்க, ரெஸ்ட்ல இருக்காங்கன்னு உடனே அவரே வந்துட்டாரு. அதான் பிரதர் தம்பி, நான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு அவரை பார்த்துட்டு வரலான்னு கேள்விப்பட்டு அவரே வந்துட்டார் வீட்டுக்கு. உள்ள வந்தவர் அவங்க சொன்னாங்க, தம்பி நான் வந்து கீழே உட்கார முடியாது, சேர்ல உட்கார்ந்துருக்கிறேன். அவருக்கு ஒரு சேர்லாம் போட்டிருக்கு. அவர் வந்த ஒரு பேண்ட் அப்படி சுருக்கிட்டு தரையில உட்காந்துட்டார். ஏன்னா கால் பக்கத்துல தரையில அப்படி உட்காந்துட்டு என்னை பார்த்து, உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், உங்களை ஆண்டவர் எப்படிலாம் பயன்படுத்துறார், நீ உங்க அனுபவத்தை எனக்கு சொல்லுங்கன்றாரு. நான் அப்படியே ஆடி போயிட்டேன் தம்பி, அவ்வளோ பெரிய தெய்வ மனுஷன் எவ்வளோ தாழ்மையா இருக்கிறாருன்னு. பார்த்தீங்களா, டிஎல் ஆஸ்பார்னை தேவன் அவ்வளோ வல்லமை பயன்படுத்த என்ன காரணம்? இந்த மனத்தாழ்மை. பிரதர் டிஜேஎஸ் அவ்வளோ வல்லமை தேவன் பயன்படுத்த என்ன காரணம்? மனத்தாழ்மை. நீங்க உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் கூர்ந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளவு தாழ்மையா அவங்க இருந்ததுனால கர்த்தர் பயன்படுத்தினார்னு சொல்லி. கவனமா இருக்கணும். இயேசுடைய மனத்தாழ்மை. ஒரு தேசத்துல பிரபலமான ஊழியக்காரர் பாஸ்டர், பெரிய சர்ச், ஆயிரக்கணக்கான ஒரு பிரம்மாண்டமான சர்ச். அவருடைய புஸ்தகம் எல்லாம் வாசித்திருக்க. சாம் ஜெபத்துரன் ஒரு புஸ்தகத்தை எனக்கு கொடுத்தாங்க. அதை வாசித்தாலும் அப்படி அனல் மூலம் அந்த மாதிரி வார்த்தைகள், அப்படி ஒரு அபிஷேகம், அந்த மாதிரி புஸ்தகத்தெல்லாம் அவர் எழுதி இருக்கிறார். அந்த மாதிரி ஊழியர் அவர். அப்புறம் ஒரு காலத்துல அந்த சபையார் வந்து ஒரு தவறு நடந்துட்டு, அதனால பாருங்க அவரை நீர் எங்களுக்கு பாஸ்டர் இருக்கக்கூடாதுன்னு சபையை விட்டு பாஸ்டரை எல்லாரும் சேர்ந்து நீக்கிட்டாங்க. அந்த தேசத்துல இருக்க முடியாம அந்நிய தேசத்துக்கு போயிட்டாரு. அப்ப வந்து சாம் ஜெபத்தரன்ட்ட நான் பேசும்போது கேட்டேன், அவங்க புஸ்தகம் அவ்வளோ பிளெஸ்ஸிங்கா இருக்கு, ஆசீர்வாதமா இருக்குது, ஏன்னா இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்க சொன்னாங்க, அதுக்கு காரணம் இந்த பாவமான காரியம் அல்ல, இந்த மாதிரி ஒரு தவறு நடக்க காரணமே என்னன்னு சொன்னா அவருடைய மனதில் உண்டான பெருமை. என்ன சொல்றீங்க, அவர் இவ்வளவு பெரிய ஊழியக்காரர், தேவனால் பயன்படுத்தப்படுகிறவர். அப்போ சொன்னாங்க, அவர் சொல்லுவாராம் வந்து நிறைய ஊழியர்கள் ஒரு பட்டணத்துல தேசத்துல இருந்த ஃபெலோஷிப் இருக்கும், ஐக்கியப்படுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐக்கியப்படுவாங்க, சபை பாகுபாடுகளை மறந்து ஐக்கியப்படுவாங்க. ஏன் சிலர்ல இருந்து பாக்குறீங்களா, Anglican, Methodist, Lutheran, AG Assemblies of God எல்லாரும் ஒன்னா இருக்கிறா நான் பார்த்திருக்கிறேன். சிங்கப்பூர்ல, மலேசியாவில எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு பாகுபாடுலாம் பார்க்க மாட்டாங்க ஃபெலோஷிப். ஆனா இவர் வந்து யாரு கூடயும் சேர மாட்டார்.
யாரு கூட சேர மாட்டார். அவரு என் ஊழியம், நான் எங்க சபை அப்படிதான் இருப்பார். ஏன் யாரு கூட சேர மாட்டேங்கிறேன்னா, யார் கூட சேர்றதுக்கு, நான் கூட சேர்றதுக்கு எனக்கு தகுதியான ஈக்குவல் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் யாருக்குமே இல்லை. என்னுடைய ஃபெலோஷிப் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் தான். இந்த வசனத்தை எடுத்து அதை சொல்லுவார். ஆனால் இந்த உலகத்துல நான் ஐக்கியப்படுற அளவுக்கு ஸ்பிரிச்சுவலா மேன்மையானவன் யாருமே இல்லை. அதனால நான் டைரக்டா பிதா கிட்ட இயேசுவோட தான் என்னுடைய ஐக்கியம். அந்த பெருமை சாம் ஜெபத்துரை என்ன சொன்னாங்க, அந்த பெருமையின் நிமித்தம் அவர் வீழ்ந்தார். அவமானப்படுத்தப்பட்ட அந்த தேசத்தை விட்டு அனுப்பப்பட்ட ஊழியமே இல்லாமல் போய்விட்டது. எனக்கு அன்பானவர்களே, ஜாதி பெருமை, பண பெருமை, படிப்பின் பெருமை, ஊழிய பெருமை, என் சபை, எங்க விசுவாசி, என்னுடைய பாரு பெருமை, என்னுடைய ஊழியம், அது மாதிரி பெருமை வேண்டாம்.